அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு உங்க பால்ய சிநேகிதர் கோபாலகிருஷ்ணா உங்களை பார்க்க வராராம். அதுவும் இருபது வருஷத்துக்கு அப்புறம்.
ஆமாமா, எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆனா உனக்கு இது மட்டும் ஞாபகம் இல்லையா? நம்ம வீட்ல நெய் தீந்துருச்சு. உன்னோட பால்ய சிநேகிதன் நெய் இல்லாம சாப்பாடு எப்படி சாப்பிடுவான்? வீட்டுக்கு வரும்போது நெய் வாங்கிட்டு வா, இல்லனா நீ வீட்டுக்குள்ளேயே வராத.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்க. இன்னைக்கு சூரியன் என்ன உங்களுக்கு மேற்குல உதிச்சிருக்கா?
இல்ல, காலையில நான் சூரியன் கிட்ட வேண்டிக்கிட்டேன் கிழக்குல தான் உதிக்கணும்னு.
அப்படின்னா மேகத்துல இருந்து இப்ப நெருப்பு மழை பொழியுமா?
என்ன இப்ப என்ன உங்களுக்கு ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இப்படியெல்லாம் பேசினது நீதானே? ஓ கஞ்சத்தனத்தை விட்டுட்டு இப்ப நெய் வாங்க வந்திருக்கியே, அப்படி அதிசயமா இப்ப என்ன நடந்து போச்சு?
இதுல அதிசயத்துக்கு என்ன இருக்கு? நாங்க எங்க வீட்டுல தினமும் நெய் சாப்பிடுறோம்.
ஆனா நீ நெய் வாங்குறதே இல்லையே.
அம்மா வீட்லயே நெய் கடைஞ்சிருவாங்க, அதனாலே எங்களுக்கு வாங்க அவசியம் இருக்காது. இன்னைக்கு